கொழுமணியேர் நகையார் கொங்கை குன்றிடைச் சென்று குன்றி விழுமடியேனை விடுதிகண்டாய் மெய்முழுதும் கம்பித்து அழுமடியாரிடையார்த்து வைத்து ஆட்கொண்டு அருளி என்னை கழுமணியே இன்னும் காட்டுகண்டாய் நின் புலன்கழலே.
செழிப்பான வெண்முத்து போன்ற பற்களை உடைய அழகிய மங்கையரின் கொங்கைகளாகிய மலையில் ஏறி அறிவு குறைந்து தடுமாறி விழுகின்ற அடியவனை விட்டு விடாதே. பக்தி பரவசத்தால் உடம்பெல்லாம் நடுங்க உன்னையே நினைத்து அழுகின்ற அடியார்களின் பக்கத்தில் என்னை இழுத்து பிடித்து வைத்து ஆட்கொண்டு அருள் செய்து என்னை தூய்மைப்படுத்தும் மாணிக்கமே, நின் அருள் ஞான திருவடிகளை இன்னும் காட்டி அருள்வாயாக.